வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு 10 மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கும் 10 மணி செய்தி தமிழர் தாயகத்தை முதன்மைப்படுத்தின செய்திகளோடு ஆரம்பமாகும். பார் லைசன்ஸ் பெற்றவர்களின் விவரங்களை வெளியிடுவோம் என்று சொல்லி ஆட்சியை பிடித்தவர்கள் இன்று வரைக்கும் அந்த விவரங்களை வெளியிடவில்லை. எனவே அவர்களும் ஊழல்வாதிகள் தான் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வடமராட்சி ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று தொடர்ந்து வரும் வீடியோவில் நீங்க பார்க்கலாம்.
சென்ற வருடத்திலே அளவுக்கு அதிகமாக மதுபான சாலை உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அரசாங்கமும் அந்த பட்டியலை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த மதுபான சாலைகளை இயக்குவதற்கு, அவற்றுக்கு உரிம பத்திரங்கள் கொடுப்பதற்கு யார் யார் சிபார்சு செய்தார்கள் என்ற தகவல் இன்னமும் அரசாங்கம் வெளியிடாமல் ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த அரசாங்கம் தான் எதிர்க்கட்சியிலே இருக்கிற போது அரசியல் லஞ்சமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய சிபார்சின் பேரிலே தான் ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு, தனியார்களுக்கு இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினவர்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னவர்கள். ஆனால் யாருக்கு அந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் சொல்லுகிறார்களே தவிர, யாருடைய சிபாரிசிலே, எந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபாரிசிலே இவை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை இன்னமும் அரசாங்கம் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். இது அவர்கள் தாங்களாகவே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகிற ஒரு செயற்பாடாக காண்கிறோம். ஆகையினாலே இன்றைய தினத்திலும் மீளவும் அரசாங்கத்துக்கு நான் சவாலாக முன்வைக்கிறேன். நீங்களாகவே அரசியல் லஞ்சம் என்று சொல்லி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே எந்தெந்த அரசியல்வாதி, எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சுகளினாலே இந்த புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள். இல்லை என்றால் நீங்களும் இந்த ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்தே ஆக வேண்டும்.
நேற்றைய தினம் யாழ் நகரத்தின் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகை வாணிபத்தில் கொள்ளை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் என தெரிவித்த நபர்கள் கடைக்குள் நுழைந்து கடையை உட்பக்கமாக சாத்திவிட்டு விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றனர். அவர்கள் குற்றப்புலனாய்வு துறையினர் தான் என்பதை அடையாளப்படுத்தும் விதமான ஆவணங்களையும் அந்த நகை வாணிப உரிமையாளர்களிடம் காண்பித்திருக்கின்றனர்.
எனவே அவர்களை நம்பி விசாரணைக்கு முகம் கொடுத்திருக்கின்றனர். விசாரணையின் முடிவில் அந்த நகை வாணிபத்தில் இருந்த 30 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டுக் கொண்டு அவர்கள் தப்பிச் சென்று விட்டனர். வெள்ளை வானொன்றில் வந்திறங்கிய இந்த போலி குற்றப்புலனாய்வுத்துறையினர் கொள்ளையடிக்க வந்தவர்கள் என்று பின்னர் தான் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி குற்றப்புலனாய்வாளர்கள் என்று தம்மை அறிமுகப்படுத்தும் நபர்கள் யாழ் நகரத்தில் தம் கைவரிசைகளை காட்டி வருகின்றனர். இந்த வாரத்தில் இடம்பெற்றிருக்கிற இரண்டாவது சம்பவம் இது. அண்மையில் கோண்டாவில் பகுதியிலும் இது மாதிரி தாம் குற்றப்புலனாய்வுத்துறையினர் என்று அறிமுகமான நபர்கள் வீதியால் சென்ற நபரை மறைத்து அவரிடமிருந்து 57,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு நாட்டில் குற்றச்செயல்கள் எதுவும் நடக்காமல் கண்காணிக்கிறது என்ற மிக கேந்திரமான பொறுப்பில் இருக்கிறது யார் என்று சொன்னால் இந்த குற்றப்புலனாய்வுத்துறையினர் தான். ஆனால் இலங்கை திருநாட்டில் குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கே யாரோ விபூதி அடிச்சு கொண்டிருக்கிறான். அதுவும் தொடர்ச்சியாக ஒரே இடத்தில் விபூதி அடிக்கிறான். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி 61 லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். யாழ் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு பாதிக்கப்பட்டவர்கள் செய்த முறைப்பாட்டுக்கு அமைவாகவே இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மோசடிக்காரர்கள் மூவரையும் வரும் 29ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைத்து விசாரிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பொங்குதமிழ் மக்கள் எழுச்சி பிரகடனத்தின் 24ஆம் ஆண்டு நினைவு எழுச்சி நாள் இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கு. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். கடந்த 2001ஆம் ஆண்டு மிகுந்த இராணுவ கெடுபிடிகளுக்கு மத்தியில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னின்று நடத்தின பொங்குதமிழ் நிகழ்வு தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. மக்களை தமிழ் தேசியத்தின்பால் திரளச் செய்திருந்தது. அந்த பொங்குதமிழ் நிகழ்வானது தமிழர்களின் மரபுவழி தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் ஆகிய விடயங்களை முன்வைத்தே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மக்கள் ஓரணியில் திரண்டு தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்தும் நிகழ்வாக அது அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பொங்குதமிழ் தொடர்பான நினைவு தூபியொன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு 8 வருடங்களுக்கு முன்பு யாழ்ப்பாணத்தின் மிருசுவில் பகுதியில் தங்களுடைய காணிகளை பார்த்து வரச் சென்ற 8 தமிழர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த படுகொலையை மேற்கொண்ட இராணுவ சிப்பாயான சுனில் ரத்நாயக்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தேசிய வீரர்களை ஒருபோதும் சிறையில் அடைக்க மாட்டேன், தான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாகவே அவர்களை விடுதலை செய்வேன் என்று கூறி ஆட்சி பீடமேறிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச தன் வாக்கிற்கிணங்க சுனில் ரத்நாயக்கவை விடுதலை செய்தார். இந்நிலையில் சுனில் ரத்நாயக்கவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பானது அடிப்படை உரிமை மீறல் என தெரிவித்து 5 வழக்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் கடந்த 5 வருடங்களாக இழுபட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த 5 வழக்குகளில் 3 வழக்குகளுக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் முன்னிலையாகிறார். அதே போல இன்னும் ஒரு வழக்குக்கு சட்டத்தரணி ஜெஃப்ரி அழகரட்னம் அவர்கள் முன்னிலையாகின்றார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த வழக்கின் போது முன்னிலையாகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கைதி ஒருவரை ஜனாதிபதி பொது மன்னிப்பளித்து விடுவிப்பது தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை மீறுகின்ற வகையிலேயே சுனில் ரத்நாயக்க விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்ற வாதத்தை மன்றில் முன்வைத்திருந்தார்.
மனுதாரர்களின் வாதங்களை கேட்டுக்கொண்ட நீதிமன்றம் எதிர்மனுதாரர்களாகிய கோட்டபாய ராஜபக்ஷ சார்பாக மன்றில் முன்னிலையாகிய சட்டத்தரணிகளின் வாதங்களையும் எதிர்பார்த்திருக்கு. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி மீளவும் இடம்பெற இருக்கு. கிளிநொச்சியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் கதைப்பதற்கு நேரத்தினை பெற்று அவருடன் கலந்துரையாடி தமது மீனவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கட்டும், அதன் பின்னர் அவருடைய செயற்பாடுகளை நாம் வரவேற்போம் என்று சொல்லியிருக்கிறார் யாழ் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன உபதலைவர் பிரான்சிஸ் ரத்னகுமார். நேற்றைய தினம் இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை வழங்கியிருக்கிறார். அந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம்.
வடமராட்சி, வடமராட்சி கிழக்கு, மாதகல், மன்னர், நெடுந்தீவு அந்த பகுதிகளில் 24 மணத்தியாலம் வந்து ரோலர் அடிச்சு கொண்டே இருக்கிறான். அடிச்சு எங்கட வளங்களை அழிச்சு கொண்டு இருக்கிறான். என்னண்டா ஜனாதிபதி அவர்கள் சொல்றார் வந்து இந்தியாவுக்கு போய் மனிதாபிமான முறையில இது தீர்க்கப்படணும். அதே நேரத்துல கடத்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணத்துல சொல்றார் பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லையண்டு, பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை, இந்தியன் ரோலர் இங்க வரையிலாது. ஆனா இதே அமைச்சர் கொழும்புல போய் என்ன சொல்றார் என்றால் எங்கட ஆட்சி காலத்துல இது தீர்க்கப்பட வேணும். அப்ப ஜனாதிபதியின் கருத்துக்கும் கடத்தொழில் அமைச்சர் கருத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. ஆனா என்ன முரண்பாடா இருந்தாலும் என்னென்றாலும் நீங்கள் எங்களுக்கு சரியான முறைக்கு உடனடியாக இப்ப ஸ்ரீலங்கா நேவியை விட்டு எங்களுக்கு உடனடியாக இந்த ரோலரை விட்டு திறத்துங்க கொண்டுதான் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த கால கடத்தொழில் அமைச்சர்கிட்ட நாங்கள் நிறைய தரம் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்திய தரப்போட ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஒரு நேரம் எடுத்து தாங்க கொண்டு அவர் சாலினிட்ட கதைச்சிருக்கிறார், மற்றது கனிமொழியிட்ட கதைச்சிருக்கிறார். ஆனா அவருக்கு எந்தவித காரணத்தை கொண்டும் அந்த அனுமதி கிடைக்கல. ஆனா அனுமதி கிடைச்சிருந்தால் நாங்கள் இந்த எங்கட பிரச்சனையை அங்க போய் கதைச்சிருக்கலாம். ஆனா எங்கட இப்ப கடத்தொழில் அமைச்சருக்கும் எங்கட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சும் அவ இத அந்த இதை பயன்படுத்த இல்லை. ஆனால் அவை அந்த மகாநாட்டுக்கு போகும் முன்னமே வெளியில பத்திரிகையாளர் இந்தியாண்டா தெரியும், நிறைய பத்திரிகையாளர் நிப்பினோம். அவையிட்ட சொல்லி நாங்கள் இந்த ஸ்டாலினோட முதலமைச்சரோட நாங்கள் இந்த இலங்கை கடற்படை இந்த இலங்கை மீனவற்ற பிரச்சனையை நாங்கள் கதைக்க போறோம் என்று சொல்லி அங்க சொல்லியிருந்தால், அந்த பேட்டியில சொல்லியிருந்தால் கூட கட்டாயமா அங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கதைக்கிறதுக்கு. இப்ப எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்டாலினுக்கு பக்கத்துல தான் போய் அந்த மகாநாட்டில இருந்தவர். அங்க இருந்து கூட பக்கத்துல இருந்து அங்க இந்த இந்தியன் இழுவப்படகு சம்பந்தமா எங்கட மீனவர் சம்பந்தமா கதைக்கே இல்லை. அங்க இருந்து ஒரு பகட்டுக்கு அங்க அவங்க அங்க பகட்டை காட்டி போட்டு இங்க வந்து சொல்லினோம், தாங்கள் டைம் கேட்டிருக்கான். டைம் கேட்டு நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க போறோமாம். இதெல்லாம் பேய்காட்டு கதை. எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு புல்லுடா கதைகளை விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஏழு மண்டால் இப்ப அங்க இந்தியாவில தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலுக்கு தேர்தல் நடக்க போற சமயத்துல உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டோம். ஆனா ஏழு மண்டால் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம், நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ, பேசி தீருங்கோ, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்.
அடுத்து 10 மணி செய்தியில் சொல்ல போறது தெற்கை மையப்படுத்தின செய்திகள். நாட்டு மக்களின் மனங்களை குளிர்விக்கும்படியான செய்தி ஒன்று வந்திருக்கு. இன்று நள்ளிரவு முதல் மின்சார கட்டணத்தை 20% குறைப்பதற்கு பொது சேவைகள் ஆணைக்குழு அனுமதி அளிச்சிருக்கு. அதே போல ஹோட்டல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய துறைகளின் மின் கட்டணத்தை 31% குறைக்கிறதுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த நடைமுறையானது இனிவரும் 6 மாதங்களுக்கு இருக்கும் என்றும் அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே நாட்டு மக்களுக்கு பெரும் சுமையாக இருந்த இந்த மின்கட்டண உயர்வுக்கு தற்காலிகமாக ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, அதுவும் 6 மாதங்களுக்கு மாத்திரம். அடுத்து இன்றைய சமூக வலைதளங்களில் வைரலான இலங்கை தொடர்பான வீடியோ தான் இது.
පොඩ්ඩක් ඉල. මේ පැත්ත නැංග. පොඩ්ඩක් බබා මෙහාට එන්න. මෙහාට වෙන්න යනවා.
கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மியன்மார் நாட்டைச் சேர்ந்த ரோஹிங்கியா முஸ்லிம் அகதிகள் 116 பேர் இலங்கைக்கு வந்திருந்தனர். அவர்களுக்கு அடைக்கலமும் வழங்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் அவர்கள் இலங்கைக்கு அடைக்கலம் தேடி வந்து இன்றோடு ஒரு மாதம் ஆகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாதமாக அந்த அகதிகளுக்கு வழங்கப்பட்ட உணவு செலவானது 1.5 மில்லியன் ரூபாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அத்தோடு அந்த அகதிகளை பராமரிப்பதற்குரிய ஏனைய வசதி வாய்ப்புகளை ICRC உள்ளிட்ட நிறுவனங்கள் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இலங்கையின் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வாக்குமூலம் அளிக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று ஒரு மணித்தியாலங்கள் அளவில் வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார். கதிர்காமத்தில் இருக்கின்ற காணி ஒன்று தொடர்பான விசாரணைக்காகவே இந்த வாக்குமூலம் பெறப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இதே நேரத்தில் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அவர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்திருந்தது. விசாரணைக்கு செல்லும் முன்பாக நீதிமன்றத்துக்கு சென்று முன் பிணையையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்காரர் சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டிருந்தார். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருகிறேன் என்று கூறி நிதி மோசடியில் ஈடுபட்டார் என்ற குற்றத்தின் பேரிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று அவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கு. அதே போல முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவுக்கும் இன்று பிணை வழங்கப்பட்டிருக்கு. அவர் அண்மையில் அயல் வீட்டாரை தாக்கினார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வளவுதான் இன்றைய குற்றங்கள் மற்றும் அது தொடர்பான விசாரணைகள், விடுதலைகள் குறித்த செய்தி. இலங்கையிலிருந்து வெளிவரும் செய்திகளில் இந்த விசாரணைகள், குற்றங்கள், விடுதலைகள் குறித்த ஒரு தனிப்பக்கத்தையே போட வேணும் போலதான் கிடக்கு. அவ்வளவு விசாரணைகள் நடக்குது. இலங்கையின் பாராளுமன்றத்தில் பெண் பாராளுமன்ற ஊழியர்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினர் என்ற குற்றத்தின் பேரில் 3 பேர் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்ற பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு இந்த 3 ஊழியர்களும் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதன்படி பாராளுமன்ற செயலாளர் நாயகம் திருமதி குசானி ரோகணதீரவின் பணிப்புரைக்கு அமைவாக இந்த 3 ஊழியர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. நாட்டில்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பார்த்தால் பாராளுமன்றத்திலேயும் பாதுகாப்பு இல்லையா? இணையதளத்தில் விற்பனை செய்யப்படும் எல்லை ரயில் பயணச்சீட்டில் பாரிய மோசடி இடம்பெற்று வருவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருக்கிறார். குறித்த சுற்றுலா மையத்துக்கான ரயில் பயணச் சீட்டுகள் இணையதளத்தில் வெளியாகி 42 வினாடிகளுக்குள்ளேயே பல்வேறு குழுக்களும் அந்த சீட்டுகளை பெற்று விடுகின்றனர். 2000 ரூபாய் பெறுமதியான அந்த சீட்டுகளை குறித்த குழுக்கள் இணையதளம் ஊடாக பெற்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் 16,000 ரூபாய் வரை வசூலித்து விற்று வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எனவே இலங்கையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை மையப்படுத்தி இது போன்ற நூதனமான திருட்டுக்கள் கூட இடம்பெற்று வருகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இலங்கைக்கு வெளிநாட்டு பயணிகளை வருக வருக என வரவேற்றுக் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் இது மாதிரியான நூதன திருட்டுக்களையும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேணும். இவ்வளவுதான் இன்றைய 10 மணி செய்திகள். மீண்டும் நாளை இன்னொரு 10 மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன்.